ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரும்பாலும் நம்முடைய கோபத்தினால் நமக்கு நாமே தீங்கு செய்து கொள்கின்றோம். எடுத்து சொல்வதை விட எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் சக்தி வாய்ந்தது. மனம் எதை தீவிரமாக இடைவிடாமல் நினைக்கின்றதோ அதுவே மாறிவிடும். கடவுளை நினைத்து அறியாமல் செய்யும் செயலுக்கு கூட பயன் நிச்சயமாக கிடைக்கும். கடவுளிடம் இருந்து நாம் பிரிந்து வந்திருக்கின்றோம். மீண்டும் அவனிடம் ஒட்டிக்கொண்டு ஒன்றாகி விட முயற்சிப்பதே பிறவி பயன். லாப நஷ்ட வியாபாரமாக நினைக்காமல் நம்மால் முடிந்தவரை பிறர் துன்பத்தை போக்க நம்மால் ஆனதை செய்ய வேண்டும். பிதுர் காரியம் செய்வதற்கு ஸ்ரத்தையும் தெய்வ காரியம் செய்வதற்கு பக்தியும் வேண்டும். மனதில் உள்ள அசுத்தம் அனைத்தும் நீக்கிவிட்டால் தானாகவே கடவுளின் பக்கம் மனம் திரும்பிவிடும். உடல் உடை இரண்டையும் விட மேலானது உள்ளம். உடலையும் உடமையும் எவ்வளவு தூய்மையாக வைத்திருந்தாலும் உள்ள தூய்மை இல்லாவிட்டால் சிறிதும் பயனில்லை. தவறு செய்யும்போது உள்ளத்தில் அழுக்கு சேர்ந்து விடுகிறது. செய்யும் செயல்களில் தவறு நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல நோக்கத்துடன் செயல் புரியும் போது தவறு நேர்ந்தால் அதற்காக வருத்தப்பட தேவையில்லை. அதை திருத்திக் கொண்டால் போதும். நம்மால் எல்லாம் செய்ய முடியும் என்ற கர்வம் சிறிதும் கூடாது. கடவுளின் துணையால் தான் எதையும் சாதிக்க முடியும் என்று உணர்த்தவே தடுமாற்றம், குறை போன்றவை குறுக்கிடுகின்றன. எந்த பணிகளையும் கடவுளை வேண்டிக் கொண்டு செய்ய வேண்டும். அது அப்பணியில் ஏற்படும் தவறுகளை களைந்துவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.